ஜெய் பகவதி! கோட்டை பகவதி பீடம் பகவதி அன்னையின் பரிபூரண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு சித்திரை மாதம் வருகின்ற நாளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வருடம் குரோதி வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த குரோதி வருடம் பிறக்கின்றது. இந்த நாளிலே இந்த மாதத்திலே விரதமிருந்து வழிபடுவதனால் என்ன பலன்கள், பிறக்கின்ற வருடங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும், அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று குரோதி வருடம் பிறக்கின்றது. இந்த நாளிலே குலதெய்வத்தை நினைத்து குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதும், நம்மளுடைய ஊரிலே இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் மிகவும் விசேஷமான விரதங்கள். ஸ்ரீராம நவமி, மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், அது மட்டும் இல்லாமல் சித்திரகுப்த விரதம், அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வாஸ்து எழுந்திருக்கக்கூடிய நாள். அதே போல வராக ஜெயந்தி, தசவதாரத்திலே வரக்கூடிய வராக மூர்த்தியினுடைய ஜெயந்தியும் இந்த மாதத்திலே வருகின்றது. அதே போல குரு பெயர்ச்சி, மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் செல்கிறார், அதுவும் இந்த மாதத்திலே வரக்கூடியது. அதே போல அக்னி நட்சத்திரமும் இந்த மாதத்திலே ஆரம்பிக்கிறது. மத்சிய ஜெயந்தி அதுவும் இந்த மாதத்திலே வரக்கூடியது. அதே போல ஸ்ரீ ரமண பகவானுடைய 74வது ஆராதனை நாளும், அதே போல அக்ஷய திருதியை அதனுடைய நகைகள் வாங்குவது, அதே போல புது பாத்திரங்கள் வாங்குவது, புது இடங்கள் வாங்குவது, அதற்குண்டான நாட்களாக இந்த அக்ஷய திருதி இருக்கின்றது. அதுவும் இந்த சித்திர மாதத்திலே வருகின்றது. அதே போல பலராம ஜெயந்தியும் இந்த மாதத்திலே தான். சங்கர ஜெயந்தி, ராமானுஜர் ஜெயந்தி, இதையெல்லாம் இந்து தர்மத்தை காப்பாற்றிய அவருடைய பெருமான் அவனுடைய ஜெயந்தி எல்லாம் இந்த சித்திரை மாதத்திலே வருகின்றது. ஆகவே இந்த சித்திரை மாதம் என்பது மிகவும் விசேஷமான மாதம். இந்த மாதங்களிலே நாம் விரதம் இருந்து வழிபடுவதனால் சகலவிதமான நன்மைகள் நமக்கு வந்து சேரும். அதே போல சூரியன் மேஷராசியிலிருந்து பிரவேசிக்கும் நாளே இந்த சித்திரை முதல் நாள். இந்த மாதத்தில் முதல் நாளில்தான் பூமியை பிரம்மா, அதாவது இந்த கலியுகத்தை பிரம்மா படைத்ததாக புராணங்கள் சொல்கின்றது. அதே போல் இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற காரணத்தினால் சூரிய பகவானுடைய பரிபூரண அனுகிரகம், சத்துருக்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்லாம் விளங்கக்கூடிய மாதமாக இந்த பிறக்கின்ற மாதம் வருகின்றது. இந்த சித்திரை மாதம் வளர்பிறை பஞ்சமியில் வைகுண்டத்திலிருந்து பூமிக்கு லக்ஷ்மி தேவி வந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. ஆகவே இந்த தினத்தில் லக்ஷ்மியை பூஜை செய்வதால் செல்வம் என்றும் நிலைத்திருக்கும். அதே போல இந்த மாத வளர்பிறை அஷ்டமியில் அம்பிகை பிறந்ததாக ஐதீகம். நம்முடைய ஜாதகம் கணிப்பது எழுதுவது சித்திரை மாதத்தை கொண்டு தான் முதலில் இந்த கணக்கு எழுதி தொடங்குவது. ஆகவே இந்த சித்திரை மாதம் என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற மாதமாக திகழ்கிறது. இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். அதே போல இந்த சித்திரை மாதத்திலே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் பார்வதி தேவியை பிரார்த்தனை செய்து பூஜை செய்து வணங்குவதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி என்றும் நிலவும். அதே போல இந்த மாதத்திலே வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தனுக்கு மிகவும் விசேஷமான நாள். நம்மளுடைய ஆயுளை நிர்ணயம் செய்யக்கூடியவர் யமதர்மனுக்கு நம்முடைய கணக்கை எல்லாம் கொடுத்து நம்மளுடைய ஆயுளுக்கு உண்டான பாப புண்ணியங்களை நிர்ணயம் செய்யக்கூடியவர். அவனுடைய குபேரனுடைய மனைவி சித்ராதேவி. இந்த சித்ராதேவியை வணங்குவது மிகவும் சிறப்பானது. பூஜை செய்வது நல்லது. ஒரு தட்டிலோ இல்லை ஒரு கிண்ணத்திலோ ஒரு பிடி நெல் போட்டு அதிலே தீபம் ஏற்றி வழிபடுவதினால் குபேரனுடைய அனுகிரகத்தோடு செல்வம் செழிக்கும். அதே போல சித்திரகுப்தனுடைய பரிபூரண அனுகிரகத்தோடு நம்மளுடைய ஆயுள் விருத்தியடைய, யம தர்மத்தினால் ஏற்படக்கூடிய யம பயம் நீங்க சித்திரகுப்தனுக்கு விரதம் இருப்பதும், எருமைப்பால் அன்று முழுவதும் பசும்பால் இல்லாமல் எருமைப்பால் சாப்பிடுவது மிகவும் நல்லது. உப்பில்லாத அன்னம், உப்பில்லாத உணவு அந்த சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்று சாப்பிட்டு விரதம் இருப்பதினால் நம்முடைய ஆயுள் பலம் கூடும்.
அதே போல் இந்த சித்திரை மாதத்திலே வரக்கூடிய பரணி நட்சத்திரம் வருது இல்லையா, அந்த பரணி நட்சத்திரத்தில் பைரவரை பிரார்த்தனை பண்ணி அவருக்கு தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து மற்றவாளுக்கு நம்மளால் முடிஞ்சது அதை அன்னதானமாக கொடுப்பது மிகவும் சிறப்பு. அதனாலே நம்மளுடைய எதிரி பயம் நீங்கும். அதே போல இந்த மாதத்திலே வரக்கூடிய மூல நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணி நாராயணனுடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த நாளில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷம். இந்த மாதத்திலே, அதாவது சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை அன்று சிவபார்வதியை பிரார்த்தித்து வணங்குவது நல்லது. அன்று வஸ்திர தானம், நம்மளால முடிஞ்சது வஸ்திர தானம் மற்றவாளுக்கு கொடுக்கறதுனால நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். வாழ்வில் நிறைவில் சிவலோகம் அடையக்கூடிய பிராப்தம் நமக்கு கிடைக்கும். அதே போல இந்த மாதம் முழுவதும் அக்னி என்று சொல்லக்கூடிய வெயில் ஜாஸ்தியாக இருக்கு. அதுக்காக அன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணீர், நீர்மோர், அதே போல் முடியாதவாளுக்கு குடை, செருப்பு, வஸ்திரங்கள், அதாவது துணிமணிகள், சாப்பாடு உள்ளிட்ட அனைத்தையும் தானமாக கொடுக்கலாம். அதே போல் இளநீர், தர்பூசணி, கிடைக்கக்கூடிய நொங்கு, குளிர்பானங்கள் இதெல்லாம் நம்மளால் முடிஞ்சது கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அவாலாம் அதை சாப்பிடும்போது நமக்கு அந்த புண்ணியங்கள் கிடைக்கும். அதே போல் விலங்குகள், பறவைகள் இதுக்கு உணவு கொடுக்கலாம், தண்ணீர் வைக்கலாம். இதெல்லாம் வச்சோன்னா நம்ம முன்னோர்களுடைய சாபங்கள் நிவர்த்தி ஆகி முன்னோர்களுடைய ஆசிகள் நமக்கு கிடைக்கும். அதே போல் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், வஸ்திரம் புடவை வச்சு கொடுக்கலாம், ஜாக்கெட் விட்டு வச்சு கொடுக்கலாம், அவளுக்கு ஆகாரம், உணவு சாப்பாடு போடலாம். இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்த சித்திரை மாதத்தில் தங்கம், வெள்ளி நகைகள் நம்மளால் முடிஞ்சது ஒரு துளி, ஒரு குண்டுமணியாவது வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. நம்மளால் முடிஞ்சது செய்யலாம். அதே போல் கடைக்கு சென்று மஞ்சள், குங்குமம், உப்பு, பச்சை கற்பூரம் போன்ற பொருள்லாம் அன்னைக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் இந்த நாளில் நம்ம அதுவும் சித்திரை 1 அன்னைக்கு வாங்கிறது ரொம்ப சிறப்பு. முடியாதவ இந்த மாதத்தில் ஒரு நாளாவது வாங்கி அதை கொண்டு வந்து சுவாமி கிட்ட வச்சு பூஜையில் ஒரு நம்ம சாஸ்திராப்புக்குனாச்சும் இந்த கடையிலேருந்து நான் சொன்ன மாதிரி இந்த பச்சை கற்பூரம், உப்பு, மஞ்சள், குங்குமம் வாங்கிட்டு வந்து வச்சோம் அப்படின்னா அந்த வீட்டில் எப்பயுமே மங்களகரமாக இருக்கும். சுமங்கலிகள் நீண்ட ஆயுளோடு சுமங்கலியாக இருப்பாங்க. குடும்பத்தில் எந்தவித சண்டை சச்சரவு இல்லாத ஒற்றுமையாக இருப்பாங்க. அதனால் அது செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த சித்திரை மாதம் முதல் நாளில் பஞ்சாங்கம் வைத்து அதுக்கு பூஜை சுவாமிகிட்ட வச்சு பஞ்சாங்கம், அதாவது நம்ம பேங்க்கினுடைய அக்கௌண்ட் புஸ்தகம், குழந்தைகளுடைய புஸ்தகம், டைரி, பணம் வைக்கக்கூடிய பர்ஸு, அப்படி இல்லைன்னா பேக்கு, இதெல்லாம் சுவாமிகிட்ட வச்சுட்டு, அதே போல் மா பலா வாழை முக்கணிகள்னு சொல்லுவாள், அதை சுவாமிகிட்ட வச்சு கண்ணாடியும் வச்சு தீபாரணை பண்ணி சுவாமியை பிரார்த்தனை பண்ணி நமஸ்காரம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மாதம் பூராவே முக்கியமாக அசைவம் சாப்பிடாத இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சித்திரை மாதம் அப்படின்றது அசைவம் சாப்பிடாத இருந்தோம் அப்படின்னா நம்ம குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். 16 வகையான செல்வங்கள் நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்த குரோதி வருடத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவா, திருமண தடை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, தீராத உடல் பிணிகள் இருக்குது, இதற்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவதனால் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் முன்னோர்களுடைய ஆசையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகமும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுடைய பரிபூரண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஆகவே அன்பர்களே, வரக்கூடிய இந்த குரோதி வருடத்தில் எந்த கெட்டதுகள் இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய பூஜையின் வழியாக, நம்ம நினைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் வழியாக நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய இஷ்ட தெய்வம் நம்மை காத்து சகல விதமான தோஷங்களிலிருந்து நிவர்த்தி அடைந்து எடுத்த காரியம் வெற்றி அடையவும் நினைத்த காரியம் கைகூடவும் சுவாமி நமக்கு பரிபூரண அனுகிரகத்தை கொடுப்பார். ஆகவே இந்த வருகின்ற இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் எல்லா வளநன்களும் கிடைக்கப்பெற எல்லாம் வல்ல பகவதி அன்னையை பரிபூரண அனுகிரகத்தோடு பிரார்த்திக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் க்ஷேமம் அடையட்டும், நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.